ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் வந்து விக்டோரியா போகிறேன். விக்டோரியா போயிட்டு கோயிலுக்கு போகலான் இருக்கேன், சாமி கும்பிடலான் இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி என்னோடய பர்த்டே. அதனால் இன்றைக்கி வந்து பர்மிஷன் கேட்டு, ஒர்க்குக்கு பர்மிஷன் கேட்டு விக்டோரியா போயிட்டுருக்கேன். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சிசிலேருந்து நான் பஸ்ஸில் போக போகிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இங்கே பஸ்ஸில் எப்படி போகணுன்ட்டு நமக்கு தெரியல, ஏன்னா கம்யூனிகேஷன் ப்ராப்ளம். பார்ப்போம், பஸ்ஸில் ஏறி போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து Seychelles மணி தான் இருக்குது. அந்த Seychelles மணி வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற கடையில் போயிட்டு 500ஆக இருக்கிறத வந்து நான் சேஞ்ச் மாற்ற போகிறேன். மாற்றிட்டு அதுக்கப்புறமா பஸ் போக வேண்டியதான். பஸ் கார்டு இதுதான், இதை வச்சு தான் பஸ்ஸில் போக முடியும். இது ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கினேன். இதில் வந்து 20 ருபீஸ் இருக்குது. நம்ம வந்து இங்கே எங்கே ஏறி இறங்கினாலும் சரி, ஏறுனா 10 ரூபா இங்கே காசு கட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. நான் போய் பஞ்ச் பண்ணிட்டேன். இதில் 20 ரூபா இருக்குன்னாங்க, அதை வச்சுட்டு போயிட்டு வந்துடலாம். சப்போஸ் அவங்களுக்கு வந்து நான் அப்புறமா இங்கே வந்து ரீசார்ஜ் பண்ணி கொடுக்கணும். இப்போதைக்கு இதில் இருக்கிற இப்போ காசை வச்சு நான் போக போகிறேன். விக்டோரியா இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவல் பஸ்ஸில். நான் இருக்கிற இடத்துலேருந்து விக்டோரியாவுக்கு. அங்கே போயிட்டு கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு போகணும். மழை லைட்டாக தூறல் வேறு போடுது. ஆனால் வெயிலும் அடிக்குது, தூறலும் போடுது. மழையில் நனையாமல் இருக்கணும். இதுவும் 500 Seychelles மணி. இதெல்லாம் கொடுத்து சேஞ்ச் மாற்றணும். என்கிட்ட இருந்தது கடைசி 500 தான். சேஞ்ச் மாற்றியாச்சு.
ஆக்டிங் பண்ணாதீங்க.
இவர் தான் ஷாப் ஓனர். சேஞ்ச் மாற்றி இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். பார்ப்போம். இதுதான் வந்து மோகை ஆன்ஸ் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் பஸ் ஏற வந்திருக்கேன். ஏன்னா இங்கே தான் வந்து பஸ்ஸு நிறையா வரும்னு சொன்னாங்க. அந்த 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 வழியிலேருந்து வரும், இந்த பக்கத்துலேருந்து வரும். அதனால தான் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகுது, ஆனால் இன்னும் வரலை பஸ். ஒரு பஸ் கூட வரல. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்போ வரும்னு தெரியல. இந்த லாரி நிற்கிறதுல அந்த வழியாக தான் போகணும் விக்டோரியாவுக்கு. இந்த மலையை ஏறி அந்தாண்ட இறங்குனா விக்டோரியா. பஸ்ஸை விட்டு இறங்கி மார்க்கெட்டில் இறங்கி இங்கேருந்து யாருனா தான் விசாரிக்கணும். கேட்டு போவோம். இந்த பக்கம் போயிட்டு எந்த பக்கம் போகிறதுனே தெரியல. நான் பாட்டுனே போயிட்டுருக்கேன். நான் தெரியாத இடத்துக்கு தனியாக யாரும் வரக்கூடாதுன்றது. இந்த பக்கம் தான் கொஞ்சம் கடைலாம் இருக்குது. இங்கே தமிழ் ஆளுங்க தான் கடை வச்சுருப்பாங்க. செக் பண்ணுவோம். கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க இங்கே இருக்குது என்ன ஏதுன்ட்டு. லோக்கல் மார்க்கெட் தாங்க. இங்கே இது கைவினைப் பொருட்கள் தான் வச்சுருக்குறாங்க. பார்ப்போம். Hello sir, excuse me. இங்கே hindu temple.
Hindu temple.
Ah.
Just you have to go straight.
Okay.
Right. There is a clock tower.
Okay.
Red light.
Okay.
Take a left turn. After that, take right turn.
Okay.
There is Hindu temple.
Okay.
In corner there is a Maha Exchange money transfer.
Maha.
In corner.
Okay, Maha.
Right. First go to red light area.
Left.
Left. Then Right.
And right.
Right. Then right in that lane, Hindu temple is there.
Okay.
In corner there is a Maha Exchange. You are from India?
Yes.
And from Karnataka side?
No, Tamil Nadu.
Tamil Nadu, right.
You are from?
I'm from Haryana.
Oh, nice to meet you.
Same.
I can't go. Today my birthday. I go into temple.
Hi. Happy birthday, bro.
Thank you.
Right, I just came from here only.
Oh.
I gone in the morning there only, and then
That's why I check that one. I'll ask that one.
<laughs> That's good.
Okay, thank you.
It's so near.
பரவாயில்ல, ஒரு இந்தியனை பார்த்தேன். அவர் மகாராஷ்டிராவாம். அவர் வந்து கொஞ்சம் சொன்னார் வழி எப்படி போகணுன்ட்டு. அதை வச்சு நான் போயிட்டுருக்கேன். பார்ப்போம். ஒரு நிமிஷம், இந்த ஹெட்செட்டில் வந்து சரியாக மைக் கேட்க மாட்டேங்குது. அதனால் ஹெட்செட் எடுத்து வச்சிடுறேன். இப்போ கொஞ்சம் நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். வேறு கண்ட்ரியில் வந்து இந்தியா பீப்புளை பார்த்து பேசுகிறதே ஒரு திருப்தியாக தான் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக கடைங்க தான் இருக்குது. Seychelles ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் சவுத் ஆப்பிரிக்கன் கண்ட்ரிலேயே காண்டினென்ட்லேயே இது வந்து கொஞ்சம் ரிச்சான கண்ட்ரி. அதனால தான் இவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா இங்கே ஃபுல்லாக டூரிஸ்ட், அதனால் நல்லா கோ. டவர் கிளாக் இருக்குன்னாரு. டவர் கிளாக்கை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். டவர் கிளாக் கண்ணில் மாட்டிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ரைட், சாரி லெஃப்ட், அப்புறம் ரைட். டவர் கிளாக் வந்துருச்சு, தெரியுதுங்களா? டவர் கிளாக்லேருந்து லெஃப்ட் கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணியாச்சு. முன்னாடி போகிறாங்களா அவங்க என் கூட பஸ்ஸில் வந்தவங்க தான். அவங்க யாரோ நான் யாரோ யாருக்கு தெரியும். ஒரு நிமிஷம். லெஃப்ட் போயாச்சு. அடுத்தது ரைட்.
Right, right. ரைட்டில் கார் பார்க்கிங் தான் இருக்குது. Car parking, car parking எங்கடா காணோம்? சர்ச் இருக்குது. ஆக்சுவலி தப்பாக வந்துட்டோமோ? நம்ம வந்து போக வேண்டியது சர்ச்சுக்கு ஆப்போசிட். Left, right, left, right. சரி, ஓகே, கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். கண்டுபிடிச்சிட்டேன், கோயிலை கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு வழியாக நம்ம கோயில் ஹிந்து டெம்பிளை பார்த்தா தான் கொஞ்சம் மகிழ்ச்சியாக வருது. அப்பா, நான் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 1 மந்த் ஆக போகுது. இது வரைக்கும் நான் ஒரு கோயிலுக்கு போக முடியல, சாமியை கும்பிட முடியல. அதனால் மெயினாக இந்த பர்த்டேவை காரணம் வச்சு கோயிலுக்கு வந்தோம். எவ்வளோ அழகாக இருக்குது இங்க பாருங்கள். செசல்ஸில் ஒரு hindu temple. Wow, அது தமிழில் போட்டிருக்கு. ஸ்ரீ நவசக்தி விநாயகர் ஆலயம், Seychelles இந்து ஆலயம், இந்த கோயில் சங்கம். வாவ். உள்ள போவோம்.
உள்ள கேமரா. கோயிலில் அர்ச்சனை தட்டு வாங்கியாச்சு. அர்ச்சனை பண்ணுறதுக்கு இங்கேத்தி காசு 30 ரூபாய். சாமி இங்கெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது பார்ப்போம், அதனால் வீடியோ காட்டல. சாமி கும்பிட்டாச்சு. இங்கே உட்காந்துருக்குறோம் கொஞ்ச நேரம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் இங்கே வந்து சாமி கும்பிட்டதில், அது பிறந்த நாள் அதுமா இங்கே வந்து கும்பிட்டதில் ரொம்ப சந்தோஷம். சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியதான். மறுபடியும் நம்ம பயணத்தை தொடருவோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Seychelles. இப்போ இந்த வழியாக போயிட்டு நம்ம போயிட்டு Seychelles market, Victoria market. எல்லாம் டூரிஸ்ட் தான். அப்பா, செம்ம டூரிஸ்ட். இங்கே இருக்கிறவங்களாம் டூரிஸ்ட்டை நம்பி தான் வாழறாங்க. டூரிஸ்ட் இல்லைன்னா அவ்வளோதான். ஃப்ரூட்ஸ். மார்க்கெட்.
இந்த விலையெல்லாம் பாருங்கள், எதையுமே இங்கே கம்மியாலாம் பார்க்க முடியாது. மீன் வச்சுருக்காங்க, ஆனால் கோயிலுக்கு போயிட்டு மீன் வாங்க முடியாது. இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலாம். மார்க்கெட் ரொம்ப நல்லா தான் இருக்குது. நம்ம ஊர் உழவர் சந்தை மாதிரி வச்சுருக்காங்க. உழவர் சந்தையில் எப்படி லோக்கலில் கிடைக்கிறதுலாம் கொண்டாந்து வைப்பாங்களோ அந்த மாதிரி இங்கே லோக்கல்ஸில் கிடைக்கிறதுலாம் அப்படி கொண்டாந்து வச்சுருக்காங்க. ஆனால் ரேட்டு தான் கம்பேர் பண்ணால் இங்கேய காசுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட்டு ரேட்டு கம்பேர் பண்ணும்போது மட்டும்தான் இதுவாக இருக்கும். இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரைலாம் விற்கிறாங்கங்க. இங்கே வந்து ஃபஸ்ட் டைம் நான் முருங்கைக்கீரையை பார்க்குறேன். இங்கே வந்ததுலேருந்து நான் கீரையே பார்த்ததில்ல. மார்க்கெட் ரொம்ப நல்லா இருக்கு, சுற்றி பார்க்குறது நல்லா இருக்கு.
கிளாக் டவர் கிட்ட வந்தாச்சு. நீ வழி மாறிட்டா எப்படி போகிறதுன்னு கூட தெரியாது. யார்கிட்ட கேட்டாலும் சரியான பதில் சொல்ல மாட்டாங்க. நம்மளா கண்டுபிடிச்சி தான் போகணும். அதனால் மாப்பு கரெக்டான டைமிங்கில் நம்ம போயிடணும். சரி, பஸ்ஸு ஏறிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ண. நம்ம ஊரில் இப்போ சைன் போர்டை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே பாருங்கள், I love Seychelles sign board. Road cross பண்ணி இங்கெல்லாம் ஒன்று என்னென்னா, நம்ம யாருன்னா நின்றுட்டு இருந்தாங்கன்னா உடனே வெஹிக்கிள் வந்தால் ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. டைமிங்லாம் கிடையாது. யாருன்னா ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு உடனே வராங்கன்னா உடனே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. I love Seychelles.
Oh, he said, you want us to move?
கூட யாருன்னா வந்திருந்தாங்கன்னா அழகாக வீடியோ எடுக்க சொல்லலாம், ஃபோட்டோஸ் எடுக்க சொல்லலாம். இங்கே நான் மட்டும் தனியாக போகிறதுனால வீடியோ மட்டும்தான் எடுக்க முடியுது. என்னோடய ஃபேஸை காமிக்க முடியல, எந்த ஃபோட்டோஸும் எடுக்க முடியல. Individual photos. Single vlogger ஆகணும்னா ரொம்ப கஷ்டம் போல இருக்குது. நான் எப்போ ஃபுல் விளாகர் ஆகிறதுன்னு தெரில. பார்ப்போம்.
எம்பசின்னு நினைக்கிறேன். இது சைனா எம்பசி. இது எந்த நாடுன்னு தெரியல. ஃபுல்லாக எம்பசி தான் இருக்குது. ஆப்போசிட் இருக்கு பாருங்க, அமெரிக்கன் எம்பசி. இந்தியன் எம்பசி எங்கே இருக்கு தெரியல. ஓ, இங்கேயே இருக்கு பாருங்க இந்தியன் எம்பசி. இதுலேயே சைனாவா அது ஜப்பானா? ஜப்பானும் இந்தியா எம்பசியும் ஒரே இது காம்ப்ளெக்ஸில் தான் இருக்கு. இந்தியா கொடி பறக்குது பாருங்க Seychelles பில்டிங் மேலே. இந்தியாவும் செஷல்ஸும் ஃப்ரெண்ட்ஸ் நாடு தான். அதனால் இங்கே வந்து பரவாயில்ல. பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்கு. இந்தியன் கொடினாலே ஒரு அழகு தான். பாருங்க, Kung Fu Chicken local market, handmade soaps. Actually இங்கே விக்டோரியாவில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாரு. நான் லாஸ்ட் டைம் சொன்னேன்ல, ஃப்ளைட்டில் வரும்போது கூட ஒருத்தர் வந்தாருன்ட்டு. அவர் இங்கே விக்டோரியாவில் தான் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் என்கிட்ட மொபைல் சிம் இல்லை. அதனால் என்னால் இங்கேருந்து யாருக்கும் காண்டாக்ட் பண்ண முடியாது. ரூமுக்கு போனால் தான் நெட்டு. யாருக்கு காண்டாக்ட் பண்ணாலும் வாட்ஸ்அப் கால் தான். இங்கே கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போகலாமா? I think இங்கே மசூதி இருக்குன்னு நினைக்கிறேன். முஸ்லீம்ஸ்லாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. Can I sit here? நடந்து நடந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு உடம்பு. அதனால கொஞ்சம் உட்காந்துட்டு போவோம். பஸ்ஸு வேறு எப்போ வருதுன்னு தெரியல. இங்கேருந்து என்ன சொல்லி ஏறுதுன்னு தெரியல. பார்ப்போம். பஸ்ஸில் ஏறியாச்சு. ஆனால் ஏறி வரதுக்குள்ளே பஸ் டிரைவரை கேட்டால் ஒன்றும் டிக்கெட்லாம் இல்லை. ஒரு வழியாக ஏறியாச்சு. பக்கத்தில் இருக்கிற பேசஞ்சர் வாங்க போவோம்.
ஒரு வழியாக வந்து இறங்கியாச்சு. இறங்கின இடத்துல இறங்கிட்டேன். பஸ்ஸு அந்த வழி தான் போகுது, நம்ம ரூம் சைடு தான். பட் இருந்தாலும் நான் இங்கேயே இறங்கிட்டேன். ஏன்னா இங்கே பஸ் பாஸு ரீசார்ஜ் பண்ணணும் கார்டை. இங்கே பக்கத்தில் ஒரு ஷாப் இருக்குது, அது எப்படி கேட்டு போகலான்னு நடந்தே போகலாம் அப்படின்ட்டு போகிறேன். பார்ப்போம் இங்கே இருக்கா இல்லைன்ட்டு. அப்படி இல்லைன்னா இறங்குனது வேஸ்ட்டு. அவங்க எனக்கு சொன்னவங்க பஸ்ஸில் நான் ஏறும்போது பஸ் டிரைவர்கிட்ட அத்தனை வாட்டி கேட்குறேன், மாகே போகுமா போகுமான்ட்டு. அவர் நான் பேசுகிறதே அவருக்கு புரியல, அதனால் போகாதுன்ட்டார் திடீர்னு. அப்புறம் உள்ளே உக்காந்தவங்க இங்கே லோக்கல் ஆளுங்க போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பவானி ஹோட்டலில் போவோம்னாங்க. அவங்க சொன்னோடனே தான் நான் உள்ளே வந்து உட்காந்தேன். அவங்க இப்போ இறங்கும் போது சொல்கிறாங்க, இது இல்லை நீ இங்கே இறங்க வேண்டிய இடம், அதில் இங்கே இல்லை இங்கே இல்லை, இல்லை நான் நடந்து வரேன், எனக்கு கடைக்கு போகணுன்ட்டு நான் நடந்து வரேன் அப்படின்ட்டேன். அப்பா வழியாக ஆகிப்போச்சு. அவங்க பேசுறது நமக்கு புரியல, நம்ம பேசுறது அவங்களுக்கு புரியல. இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது? ஓகே, இந்த கடை தான். இந்த கடையில் நான் போய் பார்த்துட்டு ரீசார்ஜ் இருக்கா இல்லையான்னு கேட்குறேன். ஒரு வழியாக கார்டை ரீசார்ஜ் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு ரூமுக்கிட்ட போக போகிறேன். இன்னைய பொழுது இனிதாகவே ஆரம்பிச்சது, இனிதாகவே போயிட்டுருக்கு. கொஞ்ச நேரம் போயிட்டு ரூமில் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்னும் காலையிலேருந்து சாப்பிட கூட இல்லை. மணி இப்போ 12:30 ஆகுது. காலையிலேருந்து சாப்பிட கூட இல்லை. போய் சாப்பிட்டுட்டு ரூமில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒர்க்குக்கு கிளம்ப வேண்டியதான். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாக தேவைப்படுது. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, போய் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மனோ.